Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
இந்த BERGER PAINT வந்து கொஞ்சம் டேர்ன் ஆயிருக்கிறான். ஏன்னா 3 நாளாக வந்து நமக்கு பாசிட்டிவ் கேண்டிலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்ப்போம். இவன் வந்து 1 ஹவரில் பிரேக் அவுட் கொடுத்துட்டான். அதை வந்து ஒரு 1 ஹவரில் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். 1 ஹவரில் பிரேக் அவுட் கொடுத்துட்டான். இந்த பிவோட் பாயிண்ட்டை வந்து உடச்சிட்டு இவன் வந்து மேலே போயிருக்கிறான். 1 ஹவர் பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டு மேலே இந்த பிவோட் பாயிண்ட் ஆனதை டச் பண்ணியிருக்கிறான். அப்போ இந்த இடத்துல ஒரு புல் பேக்குக்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய இது. ஏன்னா இந்த பிவோட் பாயிண்ட் உடச்சிருக்கிறான்னா புல் பேக் இருக்கும். அந்த புல் பேக்குங்கிறது இந்த பிவோட் பாயிண்டான 455 ரீஜன்லயோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா 450க்கான வாய்ப்புகளோ இருக்கலாம். இல்லாட்டி இந்த இது வரைக்கும் வந்துட்டான்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ இதுக்கான சான்சஸ் வந்து நிறைய கேப் நமக்கு தெரியுது. இருந்தாலும் இதை நம்ம வந்து கொஞ்சம் ஒன் டேல போடுவோம். ஒன் டேல போட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் கன்ஃபர்மேஷனுங்கிறது 461. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து 461. இந்த பிவோட் பாயிண்ட் உடைச்சு ஒரு புல்லிஷ் கேண்டில் வச்சான்னா, கிரீன் கேண்டில் வச்சு க்ளோஸ் பண்ணா அப்படின்னு சொன்னா, இதுக்கு மேல க்ளோஸ் பண்ணாலே நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். அடுத்ததும் சப்சிக்வெண்டா புல்லிஷ் கேண்டிலா க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா சூப்பரா இருக்கும். மேல போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இவன் இது இல்லாம என்ன ஆகும்னா, இந்த பிவோட் பாயிண்டோடயே டச் பண்ணிட்டு அப்படியே கீழே டவுன் ட்ரெண்ட் தான் கொண்டு போறான் அப்படின்னு சொன்னா இந்த பிவோட் பாயிண்டோடயே டச் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கிடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். எப்படின்னாக்க இந்த இடத்துல வந்து இந்த இங்க வந்திருக்கிறான் பாத்தீங்களா, இந்த மாதிரி பிவோட் பாயிண்டோடயே டச் பண்ணிட்டு அப்படியே கீழே 1.618 சப்சிக்வெண்டா இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இது என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா, இந்த பிவோட் பாயிண்ட் உடைச்சான இந்த பிவோட் பாயிண்ட் நெக்ஸ்ட் கேப் இருக்கு. இந்த இடத்துல இந்த கேப்பே இருக்கு. கேப் டவுன் வந்திருக்கிறதுனால இந்த கேப்பே இருக்கு. 503க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த பிவோட் பாயிண்ட் எல்லாம் இருந்தாலும் இங்க வந்து சூப்பர் கேப் இருக்கு 562. இப்ப நம்ம வந்து இதுக்கு ஃபிபோனாச்சி போடுவோம். இங்க இருந்து ஃபிபோனாச்சி போடுவோம். அப்படி ஃபிபோனாச்சி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இங்க கன்ஃபர்மேஷன் எடுத்து டேர்ன் ஆகட்டும். 0.236 வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கணும். அதை உடச்சு போறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த பிவோட் பாயிண்ட் பாக்குறோம். நார்மலா வந்து இவ்வளவு தூரம் இறங்கியிருக்கு, இந்த இடத்தோட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 0.236ஓ 0.38ஓ 0.5ஓ 0.618க்கோ சான்சஸ் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா இதோடைய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 0.236ங்கிறது 483, 0.32382ங்கிறது 511, 0.5ங்கிறது 533, 0.618ங்கிறது 556. ஓகே, இது இருக்கட்டும். ஆனால் கன்ஃபர்மேஷன் இந்த பிவோட் பாயிண்ட்ல மேலே வந்து க்ளோஸ் ஆகணும், அப்ல க்ளோஸ் ஆகணும். செகண்ட் டே புல்லிஷ் கேண்டிலா இருக்கணும், அதுவும் வந்து மேலே தான் க்ளோஸ் ஆகணும். கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இது வந்து கரெக்ஷனுக்கு வந்தாலும் திருப்பி சப்சிக்வெண்ட்டாக இது அப்படியே அதோட டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு.